மண்ணில் இந்த காதலன்றி யாரும் ஆள்கள் கூடுமோ? எண்ணம் கண்ணி பாவையின்றி ஏழு சுரந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. நல்ல அருமையான பாட்டு. ஆமா, என்ன நமக்கு தான் வர மாட்டேங்குது. சரி, இந்த ஆபத்தான முயற்சியிலலாம் இறங்கக்கூடாது. அவளுக்கு என்ன செய்தாலும் கூட தெரியலையே. ஏட்டி ஏட்டி இருக்கியலா என்ன? ஏட்டி பயணம் போயிட்டியலா? எவ்வளவு நேரம் கூப்பிடுது? மீனாட்சி, ஏ சீத்து, ஏ நீ என்ன இந்த பக்கம்? சரி சரி, இங்கிட்டு வா, அங்கதான் அடுப்பு கூட்டியிருந்து காலி சுட போகுது, இந்த பக்கமா வந்து பேசுவா. ஏட்டி சீத்தலட்சுமி, என்ன இந்த பக்கம்? வேற ஒன்றும் இல்லட்டி, சோறு பொங்கி போட்டு விருந்து வைக்கணும்னு சொன்னாவ்ல, அதான் அந்த வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம் டி. ஆ பாரு பாரு, அந்த ஆருக்கு பற்றியா அது நிறைய சாம்பார், அப்புறம் இந்த குத்துப்பணி நிறைய சோறு, அப்புறம் இந்த கேரியர் நிறைய கூட்டு வகைகள். ஆமாம், மொத்தம் ஏழு வகை கூட்டு வச்சுருக்கோம். மதியம் வாயேன். இல்லாட்டி எனக்கும் கூட மாட இருந்து இதெல்லாம் என் கையால் செஞ்சு போடணும்னு ஆசைதான். ஆனால் என் மொவக்காரியை பற்றி தான் உனக்கு தெரியுமே, சாமி ஆடிவிடுவாட்டியே சாமி. ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். இப்போதைக்கு நம்ம எதுவும் அந்த மாதிரிலாம் காட்டிக்க வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு நீ எதுவுமே தெரியாத மாதிரியே இருந்துக்க, அதுதான் உனக்கு நல்லது. இந்தாட்டி மீனாட்சி, இதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க. ஏட்டி எதுக்கு, என்ன செலவு வந்துட போகுது எனக்கு? அது இல்லட்டி, நியாயமாக பார்த்தா நாங்கள் தான் சோறு பொங்கி போட்டு விருந்து அழைச்சி வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருக்கணும். ஆனால் என்னால் தான் அதை முடியலை. இப்போ அந்த பொறுப்பை நீ எடுத்திருக்கல்ல, உனக்கு செலவு கையில் பிடிச்சிருக்கும்லாட்டி, அதான் என்னால் முடிஞ்சது. இந்த பணத்தை வச்சுக்கிட்டி என் பேரன் ஊருக்கு போவச்சில் தந்துட்டு போனாம் டீ, இதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, நீ வச்சுக்கந்தா. ஏட்டி நான் பணத்தை பார்த்துலாம் யாருக்கும் உதவி பண்ணுற ஆள் கிடையாது. அப்படி ப பண்ணுற மாதிரி இருந்தா எனக்கு அந்த உதவியும் தேவையில்லை. ஏட்டி எனக்கு ஒரு மகா இருந்தால் நான் செஞ்சு போட மாட்டேனா? அதே மாதிரி தான் நினச்சி செஞ்சு போடுவேன். என்னைய பணத்தை கொடுத்து அந்நியமாக ஆக்காத சொல்லிட்டேன். ஏட்டி என்னட்டி இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுதா? ஆமா, அப்புறம் நீங்க பெரிய மனுஷங்க மாதிரி நடந்துக்கிடுறீங்க, பணத்தை கொண்டு வந்து நீட்டிக்கிட்டு. அப்ப நாங்களும் அந்த மாதிரி தானே பேசணும். தெரியாம கேட்டுட்டோம் டீ, என்னமோ இப்படி பேசல. ஆ சரி சரி, முதல்ல அந்த பணத்தை எடுத்து உள்ள வை. ஏட்டி சீத்து, மூணு டு நாலரை நல்ல நேரம் இருக்கு. ஆமா, அதுக்குள்ள பையனும் வந்துருவான். பொண்ணுக்கும் அலங்காரத்துக்கு சொல்லியிருக்கு. எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் விருந்து வச்சு ஒரு அஞ்சு மணிக்குள்ள கொண்டு வீட்டில் விட்டுருவோம் டீ. ஆறு மணிக்கு விளக்கேத்துற மாதிரி. நீ உன் முக கண்ணில் மண்ணை தூவிட்டு வர முடிஞ்சா வா. ஆமா, ஏன் சொல்லுதம்னா அந்த இடத்துல பெரியவங்க யாராவது இருந்து ஆசீர்வாதம் பண்ணனா நல்லது தானே, பிள்ளைகள் மனசுக்கு நல்லா குளிர்ச்சியா இருக்கும்லாட்டி, அதனாலதான்.
எனக்கும் வரணும்னு ஆசைதான் டி. என் மொபைலை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கே. இருந்தாலும் நான் முயற்சி பண்ணி பார்க்குதேனே. நீ நல்லபடியா பார்த்து அனுப்பி வை பிள்ளைகள. ஆ சரி சரி. ஆச்சி கூப்பிட்டியலோ? ஏட்டி எவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டுட்டு கிடந்தேன் தெரியுமா? எங்க போனி எல்லாரும்? ஆச்சி வாழையில ஒரே புழு வரைச்சி வை, அப்படி உள்ள நல்லா வச்சு ஏமாத்திருக்காம தடுங்க. ஒன்னத்துக்கும் ஆகாது, எல்லாம் வாடி போய் கிடந்து. அதை தான் பாதி பாதியா பிரிச்சு நல்ல இலையெல்லாம் பார்த்து எடுத்துட்டு இருந்தோம். எவங்கிட்ட வாங்கியிருந்து எனக்கு என்ன தெரியும்? நீங்க அந்த ரோடு இறக்கத்துல எல்லாம் இறக்கிருக்கியே. ஆ ஆமா ஆமா, ஆ நான் பேசிக்கிடுதேன் அவன்கிட்ட. ஏட்டி பொண்ணு அலங்காரத்துக்கு சொல்லியிருந்தோம்ல, என்னாச்சு? ஐயா ஆச்சி, அது நம்ம ஸ்மெலியை கட்ட அந்த மேக்கப் செட்லாம் இருக்குல்ல, அதை வச்சு அவைய பண்ணி விடுதேன்னாவோ. ஏட்டி கிறுக்குத்தனமா எதுவும் பண்ணிடாதியோ, நாலு பேர் வருவாவோ பிள்ளைகளை வாழ்த்துறதுக்கு. ஆமா நல்ல ஓரளவுக்கு இருந்தா போதும், வேற மூஞ்சில கிஞ்சில பேண்ட் அடிச்சு வச்சிடாதியே. அது எப்படி, நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு தானே இருப்பேன். கிறுக்குத்தனம் பண்ண விட மாட்டோம்ல. நல்லா பாருங்க பொண்ணு எவ்வளவு அழகா வருதுன்னு. ஆ சரிட்டி, அப்போ நீங்கள் வீட்டுக்கு போய் அந்த பிள்ளைய கொஞ்சம் மேக்கப் பண்ணி நல்லா ரெடி பண்ணி விடுங்க. சேலை நல்லா பட்டு சேலை கட்டுற மாதிரி இருக்கட்டும். ஆ சரிங்க ஆச்சி. நான் அந்த பயில் வலை வச்சு இந்த சாப்பாட்டை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க ஆச்சி. தனியாக போகாத டி, ரெண்டு பேரும் இல்லைன்னா மூணு பேராக போங்க. ஆ சரி சரி. நல்ல பிள்ளைகள் டி, என்ன வேலை சொன்னாலும் மரப்பு சொல்லாமல் செய்வாடுவோம். அதான் எனக்கு தெரியுமே, நான் அதை பார்த்துருக்கேனே. சரி மீனாட்சி, நான் வாரேனே, நேரம் ஆகுது. என் மொவ வேற கண்டுபிடிச்சிருவா. ஆ சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
அண்ணன் ஒரு டீ.
ஆ சரிப்பா உட்கார். என்னப்பா கோட்டு சூட்லாம் போட்டு ஆளே வேற மாதிரி இருக்க?
ஆமாண்ணே, டிகிரி முடிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. ஒரு வேலை வெட்டி இல்லைன்னு ஒரே வீட்டில் திட்டு. அதான் டவுனுக்கு போய் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிப்பா சரிப்பா. படித்த படிப்புக்கு ஒரு வேலை இருந்ததுன்னா ஏன் திட்டுதா ஒன்று?
ஆமாண்ணே, அவிகளும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாவில்ல, பிறகு கோவங்கள் இருக்குதானே செய்யும்.
ஆமாப்பா அதுவும் சரிதான்.
உன்னை ஊரெல்லாம் நான் தேடிட்டு வந்தேன், நீ என்ன நான் ஜாலியாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கியா?
தம்பி கடையை பார்த்துக்க, கொஞ்சம் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, பார்த்து மெதுவாக போயிட்டு வாங்க.
<laughs> ரொம்ப நல்லதா போச்சு, ஆள் இல்லாத கடை, நீ மட்டும் என்கிட்ட மாட்டினியா? என் முருகேஸ்வரை தேடி இந்த ஊருக்கு நான் வந்தேன். வந்த இடத்துல உன் மேல காதல் வயப்பட்டேன். அது என்ன ஏன் குத்தமா? என் காதலை ஒரு காகிதத்துல எழுதி கொடுத்தேன். ஆனா அதை நீ என்ன பண்ண? எவ்வளவு என்னைய கொச்சப்படுத்தி அதை மத்தவங்க கிட்ட கொடுத்துட்ட. என் மனசுல அது ஒரு ஆறாத காயம் மாறி போச்சு. நான் உன்னைய கொல்லாம விட மாட்டேன் சீனு.
புஷ்பா.
ஆமா ஆமா புஷ்பா தான். இப்பதான் உன் கண்ணுக்கு நான் தெரியறேனா?
வா, டீ குடிக்கிறியா?
என் வயிற்றுல பால் டாயில ஊத்திட்டு நீ உன் வயிற்றுல டீ ஊத்துறியா? இது நல்லா இருக்கு நியாயமா?
என்ன உளறிட்டே இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே.
உனக்கு ஒண்ணுமே புரியாது. நீ உயிரோட இருக்க வேண்டிய ஆள் கிடையாது. ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காத எந்த ஆம்பளையும் உயிரோட இருக்க தகுதி கிடையாது. நீ சாவு சாவு சாவு.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எதுக்கு நான் சாவணும்?
கல்யாணத்துக்கு முன்னாடியே என் மனசை புரிஞ்சுக்க தெரியல, கல்யாணத்துக்கு பின்னாடி அப்புறம் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்படி மல்லிப்பூ அல்வாவும் வாங்கி தருவ? எதுவுமே வாங்கி தர மாட்டேன், என்ன பட்டினியை போட்டு கொள்ளுவே.
என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க?
இல்ல இல்ல இல்ல, நான் லூஸ் இல்ல, நீ தான் லூசு.
என்ன பிரச்சனை உனக்கு? தெளிவா சொல்லு ஃபர்ஸ்ட்.
நான் என் மனசுல இருக்கிறத ஆசையா ஒரு கடிதத்துல எழுதி கொடுத்தேன். அதை நீ எதுக்கு அந்த நெட்டவல்லி கிட்ட கொடுத்த?
ஓ, அதான் உன் பிரச்சனையா? கண்ணால பாத்தியா நான் கொடுத்தத?
ம், நீ கொடுத்ததை நான் பார்க்கல. ஆனா அவ என்கிட்ட கொண்டு வந்து அந்த லெட்டரை காமிச்சா. அதுல என்ன எழுதி இருக்குன்னு என்னைய போட்டு தொந்தரவு பண்ணா. என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணா தெரியுமா? நடு வெயில்ல தொட்டில போட்டு என்னைய சூட்டுல வாட்டி எடுத்தாளுவோ ரெண்டு பேரும்.
என்னம்மா சொல்ற?
இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம், நீ முத தள்ளி போ. எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொண்ணு உன்கிட்ட கொடுத்த லெட்டரை நீ மத்தவங்க கிட்ட கொடுப்ப? இது ரொம்ப தப்பு. அதனால நான் உன்னை கொலை பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கேன்.
ஏய் லூசு, ஃபர்ஸ்ட் உண்மை என்னன்னு தெரியுமா உனக்கு? நான் யாருக்கிட்டையுமே அந்த லெட்டரை கொடுக்கல, அவங்களா என்கிட்ட இருந்து பிடுங்கிக்கிட்டாங்க.
என்ன சொல்ற, புடுங்கிக்கிட்டாளா?
ஆமா, நீ லெட்டரை கொடுத்துட்டு போனதை அந்த ரெண்டு அக்காவும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு தான் என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க. அப்புறம் என்ன என்ன பண்ண சொல்ற?
அப்ப நீ ஏன் அந்த லெட்டரை அவங்க கிட்ட கொடுக்கலையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப கொலை பண்ண வேண்டியது ஒண்ணு இல்ல, அவ்வளவுதான். கத்தி எடுத்து குத்து குத்துன்னு குத்தி, கட்டி எடுத்து மண்டையை ஓட ஓட ஓடச்சி அவளை ஹாஸ்பிட்டல்ல படுக்க வைக்கல. என் பேரு பூஞ்சோலை புஷ்பவனம் இல்ல.
நில்லு புஷ்பா.
இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உன்னை ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். எவ்வளவோ கோவப்பட்டு திட்டிருக்கேன். ஆனா நீ ரொம்ப நல்ல பையன் சீனு, ஒரு வார்த்தை கூட என்ன பேசல.
சரி அதெல்லாம் விடு. அந்த கடிதத்தில் அப்படி என்ன இருந்து?
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், தேனாமையோ தீர்ந்திடும் வானின் நீளம் கொண்டு வா.
<laughs> கழுத, இந்த பாட்டு தான் நான் டிவிலே பார்த்துருக்கேனே. இதை வர நீ பேப்பரில் கூட எழுதி தரணுமாக்கம்.
என் மனசுல இருக்கிறத நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல போறது இல்ல. முத அந்த நெட்ட வழியை நான் பழி வாங்கிக்கிடுறேன். அதுக்கப்புறம் என் காதலை உங்ககிட்ட ஓபன் பண்றேன். என்னைக்கு இருந்தாலும் எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். அதை மட்டும் மனசுல வச்சுக்க.
என்ன சொல்லிட்டு போறா? ஒருவேளை நம்மள லவ் பண்றாளோ?
ஏ கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, என் கத்தி எடுத்து உன் குதுக்குல சொருக போறமா. துரோகம் துரோகம் துரோகம், நான் உனக்கு துரோகம் பண்ண போறேன் நெட்டவல்லி. நீ என்னைய என்னெல்லாம் பண்ணுன? அந்த நடுவெயில்ல தண்ணி தொட்டி மேல போட்டு சூட்ல வாட்டி வாட்டி எடுத்தீங்க. உங்க மூணு பேரையும் நான் சும்மா விட போறது இல்ல. என்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டிய நேரம் வந்துட்டு, ரெடியா இருந்துக்க.
ஏட்டி புஷ்பா, என்னட்டி எங்களை பார்த்தோன்னு முதுவை காட்டிட்டு நிற்க? முதுகு நல்லா தான் இருக்கு, திரும்பு.
<laughs> வேற ஒண்ணும் இல்ல, உங்களை பார்த்தது எனக்கு கொஞ்சம் வெக்கமாயிருச்சு. மூணு பேரும் ஜோடி எங்க கட்டி போறியோ?
ஏட்டி ஆச்சி வீட்டில் விருந்து இருக்குல்ல, அதான் பொண்ணு பிள்ளைய ரெடி பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
விருந்தா வைக்கிய விருந்து இருட்டி உங்க மூணு பேருக்கும் வைக்க மருந்து.
எட்டி புஷ்பா, என்னட்டி திரும்பி திரும்பி ஏதோ ஏதோ பேசிட்டு வர, உனக்கு என்னாச்சு?
எனக்கு என்னாச்சு? எனக்கு ஒண்ணும் ஆகல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க மூணு பேருக்கு தான் ஏதோ ஏதோ ஆக போகுது. சரி இல்ல.
ஏட்டி புஷ்பா, ஏதோ ஒண்ணு சரியில்லை பாத்துக்க. ஆமா, ஏதோ ஒண்ணு சரியில்லைதான். ஏட்டி நீங்க மூணு பேரும் போங்கட்டி, உங்க பின்னாடி அனுப்பி வைக்கிறதுக்கு நான் வாரேன்.
ஏ டிக்கிரிக்கி, எங்களை எங்கட்டி அனுப்பி வைக்க போற? அந்த பிள்ளைய தான் விருந்து முடிச்சு அதுவி வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்.
அதான் அதான் அதேதான், நீங்க போங்க, அனுப்பி வைக்கிறதுக்கு நான் வாரேன்.
சரி, என்னமோ பண்ணு, பின்னாடியே வா.
நீங்க முன்னாலே போங்க, நான் பின்னாலே வாரேன். நீங்க விருந்து வைக்க போறீங்க, நான் உங்களுக்கு மருந்து வைக்க வாரேங்க.